காகடி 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 காகடி.
ஒரு கிலோ உருளைக்கிழங்கு எவ்வளவு? 1000 ரூபாயா? நீங்கள் 1000 ரூபாய்க்கு நீங்கள் அதிகமாக விற்கிறீங்க. சரி, கேரட் எவ்வளவு? கேரட் 5 ரூபாய்க்கு தேவையில்லையா? கேரட் இதை எடுத்து வைங்க. கேரட் எடுங்க, கொடுங்க 5 ரூபாய்க்கு. கத்திரிக்காய் எவ்வளவு?
5 ரூபாய்.
கத்திரிக்காய் 5 ரூபா தானா? சரி, கத்திரிக்காய் ரெண்டு எடுங்க, நல்லா தான் கத்திரிக்காய். இது அது பேர் வாழைக்காய். என்ன நீங்கள் காய்கறி நடத்துறீங்க நீங்கள்?
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
இது பேர் தான் கத்திரிக்காய். மாங்காய் எவ்வளவு?
1000 ரூபா.
மாங்காய் 1000 ரூபாயா? அவ்வளோ ரேட்டாக போயிருச்சா இன்னைக்கு? வேணாம், வாங்க வேணாம், 1000 ரூபாய்க்கு
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
வேணாம். மல்லித்தலை புதினா எவ்வளவு? 5 ரூபாய்க்கு கொடுங்க. என்ன சந்தையிலே 10 ரூபாய்க்கு நிறையா தருவா, நீங்கள் என்ன 5 ரூபாய்க்கு இவ்வளோ தான் தெரியும்.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
தெரிய. தக்காளி? தக்காளி 5 ரூபாயா? பையோட எடுத்துக்கலாமா?
எது?
சரி, நான் 10 ரூபா எடுத்துக்கிறேன். மொத்தமாக எவ்வளவு? என்னங்க 5 5 ரூபாய்க்கு வாங்கி 4 வாங்கியிருக்குன்னா மொத்தமாக 5 ரூபான்னு தான் சொல்றிய.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
எடுத்துக்கலாமா 5 ரூபாய்க்கு?
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. Thank you.